அதை மாதிரி ரெண்டு மூணு நாலு லட்சம் ரூபா ஒரு நாளைக்கு அந்த ப்ரொடக்ஷனுக்கு தேங்காயை கொ கொள்ளணும் செய்கிறார்.
இந்த யூசுபியில் நீங்கள் ஆன்சர் பண்ணி இந்த பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கு.
இருபதினாயிரம் இருபத்தி ரெண்டாயிரம் காய் ஒரு நாளைக்கு இந்த சந்தை.
அறுபத்தேழு வயதாகுது.
ஆனா தெரியல, முப்பத்தஞ்சு மாதிரி தெரியும்.
பாருங்க எவ்வளவு தேங்காய்கள்
குமார் திசநாயக்காவும் ஏற்கனவே ரெண்டு மூணு தரம் சொல்லியிருக்கிறார், தேங்காய் விலையை ஒரு கண்ட்ரோலில் கொண்டு வரணும்.
இவ்வளவு தேங்காயம் வந்து ஏற்றுப்படுறது
இதுல இருக்கிற தேங்காய்கள் எல்லாம் தான் வெளியில ஏற்றுமதி செய்யப்படுது. பாருங்க எவ்வளவு தொகையான கிட்டத்தட்ட நான் நினை ஒரு நாளைக்கு மட்டும் நாலு தொடக்கம் அஞ்சு லட்சத்துக்கு மேற்பட்ட விலையிலான தேங்காய்கள் ஏற்றுமதி செய்யப்படுறத நாங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்க அதோட இங்க ஏற்றுமதி செய்யறதுக்கான தேங்காய்களை ஆயத்தப்படுத்தி மேல கொண்டு போறதையும் எங்களால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
தேங்காய் வந்து விலை கூடவா இருக்குது இல்லை? அது வந்து இப்போ டெய்லி தான் இருக்குமா இல்லை அது குறையுமா கூடுமா?
குறையுமா
குறையும். எப்படி பிஸ்னஸ் செய்யக்கூடிய மாதிரி இருக்குதா? முதல் மாதிரி இருக்கா இல்லாட்டிக்கு இப்போ
செய்யக்கூடிய மாதிரி இருக்கு.
இருக்கு?
இவங்க எடுக்கிறபடியா எங்களுக்கு இங்கே எடுக்கக்கூடிய நாங்கள் இங்கே அழைக்கிறோம்.
ஆ எங்க இப்போ தோட்டத்தில் எடுக்கிறீங்களா இல்லை வந்து பணம் தெரிவினம் கொண்டாந்து தார எடுத்தா நீங்கள் எடுத்து விற்கணுங்க.
இல்லை இங்கே சந்தை இந்த சந்தை
ம் அப்படி பில் பண்ணாட்டிக்கு அந்த தொகையை ஏற்றுறாக்கள் கொடுத்துருவீங்களா என்ன?
மிஞ்சினா கொடுக்குறோம், கணக்காண்டா கொடுக்குறோம்.
ம் முதல் செய்யறதுக்கும் இப்போ செய்யறதுக்கும் லாப நட்டம் இருக்குதா இல்லாட்டிக்கு பரவாயில்லை அப்படி என்ன?
ஆறு ரூபாயில எப்போது விலை வேறு
ம்
இல்லையண்டு பெருசா விலை ஏறுனா இங்கே அது போகுதில்லை. அது இங்கே அதுலேயே எங்களுக்கு தோற்றே இல்லை.
உங்கள்கிட்ட தென்னை மரங்கள் கூட்டம் நிற்கிறதா இல்லாட்டிக்கு இல்லை?
இல்லை இல்லை ஒரு வேற இல்லை.
என்ன பிரச்சனைன்னு சொன்னால், இதுக்கு கொஞ்சம் முன்னமா ஒரு ஒரு மாதத்துக்கு முன்பாக வந்து கம்பெனி எல்லாம் வந்து கிலோ கணக்கில் வந்து எல்லாம் விலை குறைச்செடுத்தவங்க. இப்போ கம்பெனி எல்லாம் வந்து கொஞ்சம் விலை கூட கேட்குறபடியாக நாங்கள் கொஞ்சம் ஹை ரேட்டில் தான் பிடிச்சி நாங்கள் மார்க்கெட்டை வச்சுக்கிறோம். ஏண்டா முந்தைய கம்பெனி வந்து நூற்றி நாற்பது, நூற்றி ஐம்பது, நூற்றி அறுபது, நூற்றி எழுபது கிலோ எடுத்தவங்க இன்றைக்கு இருநூற்றி எட்டு, இருநூற்றி பத்து ரூபா மட்டும் கேட்குறாங்க கம்பெனி எங்களுக்கு கிலோ தாங்கன்ட்டு. அப்போ கிலோ தாங்கினாக்கு நாங்கள் அந்த ரேட்டை பிடிச்சி எடுக்க எங்கட பொறுத்த மட்டும் தேங்காய்க்கு இப்போ போன மாதத்துல இந்த மாதத்தில் பார்க்க இருபது ரூபாய்க்கு மேலே கூடுதலாக வச்சு தான் எடுக்கிறோம். வந்து நூற்றி ஐம்பது ரூபா வைத்ததங்கன்னா இந்த நூற்றி எழுபது ரூபா, நூற்றி எழுபது வைத்ததங்கன்னா நூற்றி எண்பது, இருநூறுவாய்க்குள்ள எடுக்கிறோம். என்ன கணக்கு நல்ல பிக் சைஸ், அதாவது வந்து ஒரு கிலோவுக்கு மேற்பட்டது, அது ஒன்று ஆயிரத்தி இருநூற்றம்பது கிராம்ஸ், அது ஒரு கிலோ இருநூற்றம்பது கிராம், ஒரு கிலோ இருநூறு கிராம் இருக்குமென்று சொன்னால் நாங்கள் இருநூறுவா, நூற்றி எண்பது இருநூறுவாயுமே எய்ம் பண்ணி நாங்கள் எடுப்போம். வேண்டாம் அந்த அந்த கதை கிலோ கணக்கில் அடிக்கணும் எங்களுக்கு. அப்போ எங்களுக்கு கிலோ கணக்கு கொடுக்குறா த பாதிப்பு ஏற்படாண்டு. ஆனால் கம்பெனி என்ன பிரச்சனைன்னா, இப்போ போன மாதம் ரெண்டு கிழமைக்கு முதலாம் விலை கூடல என்ன காரணம், இப்போ மழையிலும் பெஞ்ச காரணங்கள் இருக்குது, எல்லா இடம் வெள்ளங்கள் பெருக்கள் அதுகள். அப்போ மரத்தில் ஏறி தேங்காய் பிடுங்கல, தேங்காய் பறிக்கல, தேங்காய் பறிச்சா தோட்டத்தின் வெளியில் கொண்டு வெளியில் இருந்தால் உள்ள கொண்டு ஒரு வேலையும் செய்ய முடியாது. அப்புறம் அந்த நேரத்தில் ஒரு பதினஞ்சு நாள் ஒரு பிரேக்காக இருந்தது. தோட்டங்களில் தேங்காய் எடுக்கிற, தேங்காய் வாரது போகிறது மார்க்கெட்டுக்கெல்லாம் வராத நேரங்களில். அப்போ அந்த மாலை பொருள்னு சொல்லி இந்த கறிக்கு குழம்பு போடுறாக்களுக்கும் வந்து அவங்களும் வந்து நூற்றி முப்பது, நூற்றி நாற்பது, நூற்றம்பது காய போட்டு வந்தால் அவங்க நூற்றி அறுபது, நூற்றி எழுபது பரவாயில்ல எங்களுக்கு காயை போடுன்னு கேட்குறாங்க குழம்புக்காரங்க. போட்டிருக்க அந்த நேரத்தில் பத்து ரூபா கூட தான் எடுத்து. ஆனால் அதே நேரத்தில் அது இப்போ சரிவு சரிவு ஏற்பட்டிருக்குது. இவன் சொன்னால் இப்போ அனுரகுமார திசாநாயக்காவும் ஏற்கனவே ரெண்டு மூணு தரம் சொல்லியிருக்கிறார், தேங்காய் விலையை ஒரு கண்ட்ரோலில் கொண்டு வரணும்னு. கட்டாயம் அது கொண்டு வரணும்னு எங்களுக்கு ஒரு தொண்ணூற்றொன்பது வீத ஆசை இருக்குது. ஏன்னா பாதிக்கப்படக்கூடாது மக்களுக்கு, அது பாதிக்கப்படாத முக்கிய பொருள், சாப்பாட்டுக்கு ஒரு முக்கிய பொருளாக இருக்கடியா. அது அவர் எடுக்கிற தீர்மானம் எங்களுக்கு இல்லை விருப்பம். ஒரு குறிப்பிட்ட விலையை நிர்ணயிச்சார் என்று சொன்னால் அது ஒரு கட்டுப்பாட்டில் கொண்டு வரலாம் என்று நாங்கள் யோசிச்சுட்டு இருக்கிறோம்.
மற்றது இப்போ தென்னை மரத்துக்கு கொஞ்ச நாளைக்கு முதல் வந்து நோயல் வந்ததில்லை, அதுவும் ஒரு காரணம் இருக்குமோ?
நோ நோ இப்போ நோய் வந்து இருந்த காலத்தில் எங்களுக்கு கொஞ்சம் தேங்காய் கொஞ்சம் சரியான குறைஞ்சு கொண்டு வந்தது. ஆனால் இப்போ சாடை அந்த நோய் தாக்கம் கொஞ்சம் குறைஞ்சபடியாக தேங்காய் உள்ள சாதாரணமாக உள்ள வருஷம் மாதிரி எங்களுக்கு தென்படுது. இப்போ நாம் வந்து சாவச்சேரி மார்க்கெட்டில் பிஸ்னஸ் செய்யலாம். வந்து சாதாரண கொஞ்சம் பிரச்சனை நேரங்களில் ஒரு ப ஐயாயிரம் பத்தாயிரம் காய் வந்த இடத்துல திருப்பி எங்களை பழைய மாதிரியே இருபதினாயிரம் இருபத்தி ரெண்டாயிரம் காய் ஒரு நாளைக்கு இந்த சந்தைக்கு வந்து நாங்கள் அதை நாலு வியாபாரி ரெண்டு வியாபாரி கூடுதலாக ரெண்டு ரெண்டு ஒன்று ரெண்டு பெரிய வியாபாரி இருக்கணும், அதில் நாங்கள் கொள்ளை செய்யணும்.
யாழ்ப்பாணத்துல வந்து பெரிய இப்ப தேங்காய்களுக்குன்னு சொல்லி பெரிய மார்க்கெட்டே தானே.
தேங்காய் கண்டு சொல்லி சொல்கிறோன்னு சொன்னால் உண்மையில தேங்காய் உற்பத்தி வந்து தென்மராட்சி டிவிஷன் தான் கூடுதலாக, அதாவது கைதடிக்கு இங்கால மட்டுவில் சாவச்சேரி மீசால பழையன்னு சொன்னால் கூட அதை விட அங்கால முல்லைத்தீவு டிஸ்ட்ரிக்ட்லேயும் இருக்குது. யாழ்ப்பாணத்துக்கு பொறுத்த மட்டும் எங்களுக்கு சாவச்சேரி கொடிகாமம் ரெண்டும் தான் இந்த தேங்காய் மார்க்கெட்டில் ஒரு பிக் மார்க்கெட், பெரிய பெரிய சந்தைன்னு சொன்னால் சாவச்சேரி கொடிகாமம்.
இனி வரும் காலங்களில் தேங்காய் விலையை இதை விட கூடுமா அல்லது வந்து பழைய நிலைக்கு வருமா அல்லது வந்து இதே போற
இல்லை, நாங்கள் இப்போ எதிர்பார்க்குற மாதிரிக்கு நீ கொஞ்சம் இப்போ தை பிறந்த மாசி பொங்கல் கொஞ்சம் எரி வந்து இறங்குற மார்க்கெட் கொஞ்சம் காலம் பெறுறது. பொதுவாக இறங்கும் மார்க்கெட் என்ன ரெண்டு ஒரு மாதத்துக்கு இன்னும் கூடுதலாக இறக்கம் இதை விட அரைவாசி விலையை கூட தேங்காய் வரலாம்னு எதிர்பார்க்குறோம்.
நீங்க என்ன தொகையை அடுத்து சேல்ஸ் பண்றீங்களா?
ஸோ நாங்கள் வந்து சந்தையில் வர தேங்காயை உற்பத்தியால் கொண்டு வர தேங்காயை கொள்ளணும் செய்யணும்னு எடுக்கிறோம். சில நேரங்களை கிலோ கணக்கு கொடுக்க எய்ம் பண்ணி எடுக்க எங்களுக்கு நட்டத்துக்கும் வியாபாரம் செய்கிறதா லாபத்துக்கும் வியாபாரம் செய்ய முந்தைய ஒரு காலம் நல்ல வியாபாரம் லாபத்துக்கு செய்து நாங்கள் இப்போ கொஞ்சம் இந்த விலை தடுமாற்றங்கள் இருக்கிறபடியாக கம்பெனிகள் கேட்கிற விலைகளுக்கு சின்ன எய்ம் பண்ணி நாங்கள் எடுக்க எங்களுக்கு கிலோவுக்கு ரெண்டு நாலு ரூபா ரெண்டு ரூபா கிடைக்கிற மாதிரியும் கிடக்கு, சில அஞ்சு ரூபா அடி வர்ற மாதிரியும் கிடக்குது. ஏதோ அந்த பிஸ்னஸ் நாங்கள் அந்த டார்கெட்டை செய்ய வேணும். கம்பெனிக்கு நாங்கள் கொடுக்குறோம், நாங்கள் கட்டாயம் கொடுக்காட்டி அப்புறம் எங்களுடைய ஏஜென்ட் நாங்கள் கொடுக்குற டிஸ்ட்ரிபியூஷன் இப்போ க்ளோஸ் பண்ணினாங்கன்னா அப்புறம் நாங்கள் தொழில் செய்ய முடியாததுக்காக நட்டத்தை நாங்கள் இப்போ தாங்குறோம். நாங்கள் ஒவ்வொரு நாளும் வந்து சந்தையில் காலமாக ஆறு ஆறரை மணிக்கு நாங்கள் தேங்காய் கொள்ளளவு செய்தோம்னா சாதாரணமாக ஒரு பன்னெண்டு ஒரு மணி வரையும் இந்த மார்க்கெட்டில் தேங்காய் வந்து கொண்டிருக்கும். நாங்கள் அதை கூடுதலாக கொள்ளளவு செய்கிற வழக்கம். கொள்ளளவு செய்யணும்னா இலங்கையில் ஒரு இன்டர்நேஷ்னல் கம்பெனி மாதிரி தான் இதுக்கு இன்டர்நேஷ்னல் கம்பெனி தான் சிபிஎல்னு சொன்னால் அது வந்து பிஸ்கெட் கம்பெனி. அவங்க வந்து அவங்கள்ட்ட வந்து இருபது இருபத்தி ரெண்டு பிரான்ச்சஸ் இருக்குது. வேறு வேறு அதாவது மஞ்சி கம்பெனிலேயே இருபத்தி ரெண்டு பிரான்ச் இருக்குது வேறு வேறு ப்ரொடக்ஷனுக்கு. அந்த ப்ரொடக்ஷனுக்கு அவங்களோட கம்பெனியில் நான் நினைக்கிறேன் சாதாரணமாக ரெண்டு மூணு நாலு லட்சம் ரூபா ஒரு நாளைக்கு அந்த ப்ரொடக்ஷனுக்கு தேங்காயை கொ கொள்ளணும் செய்கிறாங்க. இலங்கை பூரா இருந்த வரைக்கும் பூரா தான் நாங்களும் இது அவைக்கு அவைக்குத்தான் நாங்கள் கூடுதலாக கொடுக்குறோம். ஆனால் முந்தின ஒரு காலம் அங்கே சொன்ன முதலே கூறின மாதிரி நல்ல லாபம் இருந்தது. இப்போ சில நேரம் விலை கூடி எடுத்தாலும் இங்கே நாங்கள் கொள்ளணும் செய்கிறது கூட இருக்கக்கூடிய கொஞ்சம் நட்டத்தை தான் தாங்குற மாதிரி தெரியுது எங்களுக்கு. ஆனால் நாங்கள் சிபிஎல் என்ற ஒரு மஞ்சி கம்பெனி தான் நாங்கள் இப்போ நீண்ட காலமாக சப்ளை பண்ணி கொண்டு இருக்கிறோம்.
பாருங்க, இங்க இருந்து தான் தேங்காயில் எல்லாமே ஏற்றுமதி செய்யப்படுது. அந்த தேங்காய் தெரிவுகள் செய்து பாருங்க, வாகனத்துல ஏற்றுதை எங்களால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்க, ஆள வீடியோ கண்டுட்டு அவளிக்குது.
லொரியோட போவீங்களா இல்லாட்டி ஏற்றி விட்டு இறங்கிடுவீங்களா?
என்ன அந்த எறியுங்க பாது, என்ன என்னண்டு பாருங்க, இஞ்சால எல்லாமே ஒரு பேக்குக்குள்ள தெரிவு செய்யப்பட்டு தேங்காய்கள் அடுக்கப்பட்டிருக்கு கொண்டு போறதுக்கு. பாருங்க, ஒவ்வொரு ஒரு சைஸ்ல இருக்கு தேங்காய்கள் எல்லாம் அடுக்கி அடுக்கி கொண்டு இருக்கிறாங்க. பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நிறைய தேங்காய் பாருங்க, அங்காலையும் நிறைய பாருங்க. இங்க அங்கால ஒரு இது கோல்சேலுக்கு வச்சுக்கிறாங்க நிறைய. அதே மாதிரி இஞ்சாலையும் கோல்சேலுக்கு தேங்காய் அடுக்கப்பட்டிருக்கு பாருங்க. எல்லாமே அவ்வளவு கிளீனா துப்புரவு செய்யப்பட்டு ஒவ்வொரு ஒரு சைஸ்ல தேங்காய் அடுக்கப்பட்டிருக்கு பாருங்க. இது ஒவ்வொரு சைஸ், இது இன்னொரு சைஸ், எல்லாமே சேர்ந்து இஞ்சாலை ஒரு பேக்குக்குள்ள இந்த வெளியில ஏற்றுமதி செய்வதற்கு அடுக்கப்பட்டிருக்கிறத பார்க்கக்கூடிய. மற்றது தேங்காய் சம்பந்தமான சில விஷயங்களையும் நாங்கள் கதைக்க போறோம். இப்ப விலைகள் என்ன மாதிரி, இப்ப விலையில ஏறி இருக்கா இறங்கி இருக்கா அந்த விடயத்தையும் கதைக்க போறோம். அதோட இந்த பாருங்க, இதுலயும் கும்மியெல்லாம் தேங்காய் இருக்கு. அதுல எடுத்து தெரிவு செய்து ஒரு பேக்குல போடுறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். தெரிவு செய்து தெரிவு செய்து அந்த சைஸுக்கு ஏற்ற மாதிரி ஒரே சைஸ்ல எடுத்து தேங்காய் போடுறாங்க. மற்ற இஞ்சாலையும் பாருங்க, ஒவ்வொரு ஒரு விலையில இங்க தேங்காயில் அடுக்கப்பட்டிருக்குது.
என்ன பிரச்சனை
பாத்தீங்களா குழப்பி
குழம்புற வந்து
இல்லை, நீங்கள் எடுங்கோ, நான் வேலை செய்யணும்.
ஆ
சரியே, நான் வந்து ஒரு நல்ல பிள்ளை, நீங்கள் என்ற பிள்ளை மாதிரி. சரியா?
ஓ ஐயா, இங்க என்ன மாதிரி தேங்காய் கொஞ்சம் விலையாக கிடக்கல்லோ?
தேங்காய் நான் சம்பளத்துக்கு வேலை செய்கிறேன். நான் ஐயா வேலை செய்கிறத பற்றி அவர் எனக்கு ரெண்டாயிரம் ரூபாய் சம்பளம் தாருவார்.
ம்.
சரியா? குடியாகத்தில் சாப்பாடும் பண்ணி தருவேன், மத்தியான சாப்பாடும் பண்ணி தருவேன். ரெண்டா நான் ஒரு வயதாளி, பிள்ளைகளை நம்பி நான் சீக்கிர ஆள் இல்லை. எந்த வயதுக்குள்ள பதினாறு வயதில் நான் இந்த சந்தைக்கு காலடி எடுத்து போவேன். இன்றைக்கு நான் தான் உழைச்சி நான் சாப்பிட வேணும் என்று, நான் வாழ வேணும் என்று நான் நினைக்கிற ஆள்.
எவ்வளோ நேரம் மட்டும் வேலை செய்வீங்க காலம் வந்தா?
இருபத்தி நாலு மணித்தியாலும் வேலை செய்கிறாண்டாலும் ஆனால் குடி ஒன்று தர வேணும்.
இந்த வயசுல குடிச்சிங்கண்டா போய் இந்த சிக்கல்.
அதை பற்றி ஒரு பிரச்சனையும் இல்லை. குடிதான் என்ற பழக்கம்.
குடிக்க கூடாது ஐயா வயசு பிள்ளை இந்த.
அப்போ எந்த தாப்பண்ட காலத்துல இருந்து நான் அப்பன் வந்து இந்த ரைட் தண்டவாளத்தெல்லாம் கழுத்து கொடுத்து செத்த ஆள்.
அட ஆ
செல்லியாண்டா செல்லியாண்ட மகன் தான் நான். இந்த வயதிலையும் பிள்ளைகளை நம்பி நான் கடமைப்பட்டு நான் வேலை செய்கிறதுக்கு ஆள் இல்லை. சரியா? ஆனபடியாக என்ன மணி எனக்கு அறுபத்தேழு
உங்களுக்கு எத்தனை வயசு?
இருபத்தி ரெண்டு.
வய அறுபத்தேழு வயதாகுது.
ஆனா தெரியல, முப்பத்தஞ்சு மாதிரி தெரியுது. ஜிம்முக்கு போறீங்க?
எந்த பலத்தின் வேலை ஊக்கத்தின் வேலை செய்து என் உடம்பை பலப்படுத்தி கொண்டிருக்கிறேன்.
எத்தனை தேங்காய் தூக்குவீங்க ஒரே நேரத்துல?
ஒரே நேரத்தில் ஒரு ஐம்பது தேங்காய் ஒரு பாக்கில் போட்டால் தூக்குவேன். முந்தி டபுள் எழுபத்தஞ்சு மூடை டபுள் அடி,
ஆ
ஆ நூற்றம்பது நூற்றம்பது மூடை டபுள் அடி.
சரி, நல்ல விஷயம். உழைச்சி சாப்பிட்றீங்க, ஆனா குடிக்காதீங்க.
இந்த வயதில் குடிச்சா தன் தம்பி இந்த உடம்புக்கே எனக்கு தென்பா இருக்கு.
அதை சொல்லுப்பா.
சரியான.
குடிதான் இந்த தென்பை பலப்படுத்தி கொண்டு.
அண்டை லொத்தர் விழுந்தது என்ன அதை சொல்லுங்க.
ஓ அன்றைக்கு வந்து நின்ற நீங்களே? ஆ இவர் நின்றவர் என்ன டாக்டர் இங்க வந்தவர்?
ஆ சார் வந்து
இல்ல லொத்தர் லொத்தர்
லொத்தர் ஏதோ விழுந்தா?
ஆ இவருக்கோ
எத்- எத்தனை கோடி எத்தனை கோடி விழுந்தா ஐயா? உண்மையா சொல்லுங்க.
இருபது இருபதாயிரம் விழுந்ததுக்கு இருபது லட்சம் உண்டுட்டாங்க.
இரு
நான் லட்சத்துக்கு அதிபதியான ஆள் தான்.
விழுந்த இருபதாயிரம் செலவு போல என்ன?
அது விடுங்க.
அவ்வளவுதான்.
இல்ல, இருபதாயிரத்தை இருபது கோடின்னு சொல்லணும்.
குடி பத்தாயிரம் ரூபா வீட்டுக்கு கொடுத்தோன்னா பத்தாயிரம் ரூபா நான் குடிக்கணும்.
குடிக்கிறதால என்ன ஐயா பிரியோசனம்? உடம்புல நாசமா போகுது.
அப்படி இல்லை.
இல்ல
இந்த வயதில் வேலை கூடிய வேலை இந்த குடிதான் என்னை கொண்டு இயக்குத என்ற இந்த பாதிப்பை நான் இப்ப செயல்பட்டு நடக்கிறேன்.
சரி, இனி பார்த்து கொஞ்சம் குடிக்க குறையுங்க. சரியா?
நீங்கள் எந்த யூசிபியில் இந்த யூசிபியில் நீங்கள் ஆன்சர் பண்ணி இந்த பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறீர்கள்.
என்ன பதில் சொல்ல நாங்கள்
நான் அப்போ
உங்களோட
சொல்லுங்க என்ன?
எங்கட யூடியூப் Raju வியூன்னு சொல்லுங்க, Raju view.
ராஜிபியோ ஆ
ஆ, அந்த யூடியூப்ல தான் வரும்.
அதை எங்களோட இந்த டிவிலே போட்டு விடுங்க, வீட்டு டிவிலே போட்டு விடுங்க.
ஆ
உங்களுக்கு அங்கே ஆன்சர் பண்ணாக்கு இது இருக்குன்னு தானே.
மற்றது ஐயா, இங்க வந்து பிட்டடியில டாக்டர் வந்தவர், அர்ச்சுனா டாக்டர்.
அர்ஜுனா அவர் வந்து எனக்கு எனக்கு கொல்சோ இருக்கு. அவர் சொன்னவர் உடனடியாக சொன்னவர், உங்களுக்கு ஐயா கொல்சோ இருக்கு. ஏன்னா கண் பார்வை இப்போ கிட்டடியில் தான் ஒரு கண் லென்ஸ் பூட்டி இருக்கு, உங்களை பார்க்கக்கூடிய தன்மை இருக்கு. இப்போ இந்த கண்ணை மூடிக்கொண்டு உங்களை பார்க்கக்கூடிய தன்மை இல்லை ஐயா, வசதி இல்லை. சம்பளத்துக்கு பிள்ளைகளை நம்பி நான் சேவிக்கவில்லை. நான் எந்த கையால் உழைச்சி ஊக்கமாக செலவழிக்க வேணும். நான் செத்தாலும் பிள்ளைகள் செலவழிப்பாங்க. ஆனால் அயலாக்கள் இந்த உடன்பிறப்புகள் இருந்து உடன்பிறப்புகள் எல்லாம் செத்து போயிட்டு நான் ஒருத்தன்.
அந்த சாகரத்தை பற்றி கதைக்காங்க. நீங்க இன்னும் கனாலம் வாலிபீங்க சரியே?
நீங்கள் ஐயா
இப்ப நான் அவங்கள என்ன இப்ப நான் முப்பத்தஞ்சு வயசு சரிதானே?
முப்பத்தஞ்சு வயது அந்த கிழவி மீன் ரெண்டு என்ன ரெண்டு சம்சாரம் ஒன்பது புள்ளிகள். தம்பியாரே உண்மை, நீங்கள் நம்ப மாட்டீர்கள்.
ம்
இந்த இந்த மணவன் இந்த அப்பா இப்படி அந்த பிள்ளைகளை நான் உழைச்சி இப்படி எல்லாம் இதுண்டு இந்த பிள்ளைகளை கொஞ்சம் தரவழியான பிறகுதான் மற்றவர் எடுத்து இந்த மற்றவன் மூத்தவர் கட்டாரில் நிற்கிறார், அவரும் கல்யாணம் முடிச்சுட்டார், பொட்டா கல்யாணம் முடிச்சுட்டு, மற்றவர் மேசன் வேலை, மற்றவர்
சரி, அதெல்லாம் இருக்கட்டும். இப்போ உங்களுக்கு சரி கேளுங்க, உங்களுக்கு இப்போ ரெண்டா இப்போ ரெண்டாயிரம் ரூபா காசு உங்களுக்கு தெரியும் தானே சம்பளம்?
மறிக்கால் வீட்டில் இருக்கிற விடுகாலி. அவ்வளவும் சரி.
அந்த ரெண்டாயிரத்தை எவ்வளோ வீட்டை கொடுக்குறோம்? நீங்கள் வீட்டை எவ்வளோ கொடுக்குறோம்?
ஆ அவ்வளோ வீட்டை
அப்படி செய்யக்கூடாது ஐயா, பாவம் இல்லை வீட்டுக்காரன்.
ஐயா கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து ஒரு ஐயாயிரம் ரூபா ஒதுக்கி வச்சிருக்கோம். இன்றைக்கு நெல்லியடி போகிறேன்னு ரெண்டாம் பட்டேன். இந்த போவைக்குள்ள ஒரு மூவாயிரம் ரூபா காசு கொடுத்தா அதை எடுக்க அனுப்பாரு. அதுக்கு முன்ன இந்த சாமன் சாக்கட்டு பண்ணி கொண்டு போவேன். ரெண்டு ம ரெண்டு மனுஷியும் மீன் வியாபாரம்.
சரி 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 சரி, நான் வேலையை குழப்பையில.